அடுத்துங்க, இப்போ நிறைய பேர்த்துடைய கேள்வி, சார் வருமானம் நிறைய வருது இல்லைங்களா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா ஒன்பதாம் இடம். நான் எந்த எந்த விஷயத்தை எடுக்க போகணும் அதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு உள்ளே போயிட்டேன். சரி பரவாயில்ல, உள்ளே போகும்போது நம்ம என்ன பண்ணுவோங்க, ஜோதிட சாஸ்திரம் உள்ளே போயிட்டே தான் இருக்கணும். இப்போ பொதுவாங்க ஒரு ஜாதகத்தில் ஒரு மனுக்கு நிறைய வருமானம் வருதுங்க சார். நிறைய பேர் புலம்புவாங்க பார்த்துருக்கீங்களா, சார் எனக்கு கை நிறைய வருமானம், நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் ஒரு காசை மிச்சப்படுத்த முடியல சார். சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? வருமானம் என்பது இரண்டாம் பாவகம், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போ பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க, அந்த பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிடுவாங்க. அப்படி இருக்குதுங்க கேரக்டர். ஒரு சில பேருக்கு சார் வரவு வருது சார், ஆனால் வரவுக்கு மீறி செலவு வருது சார், இப்படி இருக்கிறாங்க இல்லையா? வர வரவு செலவாயிடுது, அல்லது வரவுக்கு மீறி ஒரு ரூபாய் செலவாகுதுன்னு சொல்றவங்க இருக்காங்களா இல்லையா? அப்போ ஒரு மனிதனுக்கு முதல்ல பணம் வந்தால் மட்டும் போதுங்களா? அந்த பண வரவுக்கு அதிர்ஷ்டங்கிறது ஒன்று வேணுமா வேணாமா? ஒரு அதாவதுங்க சார், முதல்ல ஒரு பணம் வர வருதுன்னா அதிர்ஷ்டம்னு ஒரு விஷயம் இருந்தால் தான் அந்த பணம் கொஞ்சமாச்சும் மிச்சமாகும். ரெண்டாம் பாவத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அந்த அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் தான் பதினொன்றாம் இடம் தான் எனக்கு மிச்சப்படுத்துகிற இடம். சார் நீங்கள் வாழ்க்கையில சம்பாரிச்சு மிச்சப்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் பதினொன்றாம் பாவம் தான். ஏன்னா பதினொன்றாம் இடம் தான் நீங்கள் சேமித்து வைத்த இருப்பு. அது பணமா இருக்கலாம், நகையா இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீடா இருக்கலாம். பதினொன்றாம் இடத்தில் தான் நீங்கள் இதுவரை சம்பாதித்த எல்லா விதமான ஒரு அது என்ன சொல்லலாங்க, சொத்துக்களா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இதெல்லாம் இதில் இருக்குதுங்க, பதினொன்றாம் பாவத்தில் தான் இருக்கு. அப்போ நாம முதல்ல ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு பார்க்கணுமா வேணாமா? சார் எனக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கு சார், ஆனா எனக்கு வந்து அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குது சார். சார் வேலைக்கு போறேன் சார், நானும் வேலை செய்யறேன், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வந்துடுது. எத்தனை பேர் சொல்றாங்க வேலைக்கு போறேங்க சார், பக்கத்துல பின்னால வந்தவங்கெல்லாம் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போறாங்க, நான் அப்படியே தான் உட்காந்துருக்கேன் சார், பத்து வருஷமா அதே கம்பெனி தான் இருக்கிறேன். நேற்று ஐடி துறையில் படிச்சுட்டு வந்தவனுக்கு ரெண்டு மூணு வருஷத்துல ப பதவி உயர்வு கொடுத்து சம்பளம் கொடுத்து மேலே ஏற்றிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குன்னு புலம்புற எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருக்காங்களா இல்லையா? தொழிலும் இருக்கிறாங்க. சார் நானும் டீ கடை பத்து வருஷமா வச்சிருக்கிறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தான் டீ கடையை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பெரிய ஆள் ஆயிட்டான், இன்னைக்கு வரைக்கும் அதே டீ கடையை வச்சு தான் உருட்டிட்டு இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்களா இல்லையா? அப்போ மனிதனுக்கு எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்ட புள்ளி அப்படிங்கிறது எதுன்னு தெரியணும், தெரியுமா வேண்டாமா? அப்போ மனிதனுக்கு அதிர்ஷ்ட புள்ளி என்ன என்பதை தெரிந்தால்தான் அவன் வாழ்க்கையில் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டுக்கு அப்புறம் அதை நோக்கி என்ன பண்ணணும், என்ன பண்ணணுங்க, நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும். இப்போ ஒன்றும் வேண்டாங்க சார், ஒரு லக்கணம் ஒன்று போட்டுக்குவோம், இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவாக புரியும்.
பழனிசாமி
ஒரு ஜாதகத்தில் லக்கண புள்ளி அஸ்தம் ஒன்றுல வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லக்கண புள்ளி அஸ்தம் ஒன்றுல இருக்கு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் லக்ன மைய புள்ளி தாங்க சார் இது. எதுங்க? இதுதான் மைய புள்ளி, லக்னத்துடைய லக்கண புள்ளி தொடங்குற இடம். அப்ப அஸ்தம் ஒண்ணுல இது இருக்குதுன்னா ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய பாவகம் எது? லக்கு, அதிர்ஷ்டம்.
ஒன்பதாம் இடமும் அதிர்ஷ்டம் தான், ஐந்தாம் இடமும் அதிர்ஷ்டம் தான். ரெண்டுமே அதிர்ஷ்ட பாவம் தான். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. ஃபர்ஸ்ட் ஒன்பது, லக்கணத்துக்கு ஒன்பது முதல்ல, ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு அப்புறம் பார்ப்போம். ஒன்பதாம் இடம் தான் அதிர்ஷ்டம். அப்போ லக்கணம் அஸ்தம்ல விழுதுன்னா தோராயமா இந்த லக்கண புள்ளி எந்த டிகிரியில் இருக்கும்? ஃபர்ஸ்ட் பத்து டிகிரியில உத்தரம் ரெண்டு மூணு நாலு போயிடும். அடுத்து பத்துல இருந்து பதிமூணு புள்ளி இருபதுக்கு இருக்குமா? பத்து டு பதிமூணு புள்ளி இருபதுக்குள்ளதான் லக்கண புள்ளி விழுந்திருக்கும், இந்த டிகிரிக்குள்ள தான் இருக்கும். அப்போ இதே பத்து டு பதிமூணு புள்ளி இருபதுக்குள்ள தான் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தினுடைய மைய புள்ளி விழும். அப்ப என்ன வரும்? இங்க அஸ்தம் ஒண்ணுன்னா இங்க என்ன வரும்? ரோகிணி ஒண்ணு வரும். அதானே ரோகிணி ஒண்ணு வரும். அப்போ இவருடைய ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த புள்ளி நட்சத்திரம் என்னங்க? நட்சத்திர பாதம் ரோகிணி ஒன்று. அப்ப ரோகிணி ஒன்றில் நட்சத்திர பாதம் இருக்குதுன்னா அப்ப இந்த ரோகிணி தான் அவரை வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை ஃபர்ஸ்ட் வழங்கும். ஒன்பதாம் அதிபதி அப்புறம் ஒன்பதாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் வந்து லக்கண புள்ளிக்கு எங்க இருக்காரு, சந்திரன் என்ற புள்ளிக்கு எங்க இருக்காரு, அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல இதுதான் விதிங்க சார். இந்த விதியினுடைய கோட்பாடை தாண்டி நம்ம எங்கேயும் போக முடியாது. லக்னம் என்பதுதான் உங்களுடைய விதி. தலை விதி தீர்மானிக்கப்பட்ட இடம் இதுதான். அப்போ இந்த தலை விதிக்கு ரோகிணி ஒன்னாம் பாதத்துல என்ன விழுதுங்க? ஒன்பதாம் இடத்தினுடைய மைய புள்ளி விழுகிறது. அப்ப இந்த ஜாதகத்தை பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருங்க? அந்த ரோகிணியுடைய அதிபதியாகிய சந்திரனே. ஓகேங்களா? அப்போ முதல்ல சந்திரன் தான் தராரு. ஓகே, அப்படியே வச்சுக்குவோம். இந்த சந்திரன் யாருங்க லக்கணத்துக்கு? பதினொன்றாம் இடத்து அதிபதி. லாபத்தை தரக்கூடியவர் யாருங்க? மாரகாதிபதி அவர் தான். மாரகத்தை விட்டுருங்க, அது மாரக காலத்தில் மட்டுமே பார்க்க வேண்டும். இது என்னதுங்க? லாபஸ்தானம் இல்லையா? அப்ப பதினொன்னாம் அதிபதி தான் இவருடைய அதிர்ஷ்டத்தை இயக்கக்கூடியவர், அந்த புள்ளி இயக்கக்கூடியவர். அப்ப இந்த சந்திரன் ஒண்ணு வேணாங்க சார், எட்டுல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எங்க கொண்டு போய் இயக்கிறதுங்க? அதிர்ஷ்டம் வருமா? அதிர்ஷ்டம் வருமா? கண்டிப்பா வராது. வாழ்க்கையில அந்த ஒன்பதாம் இட புள்ளி என்பது அதிர்ஷ்டத்தை தராது. லாபாதிபதி எட்டுல மறையலாமா? ஓராறு ஈராறு எட்டில் ஒளிந்திட லாபக்கோளை வாராது செல்வம் தேடி வாழ்நாள் எல்லாம். பாட்டு பாடியிருக்காங்களா இல்லையா? ஓராறு ஈராறு எட்டில் ஒளிந்திட லாபக்கோளை வாராது செல்வம் தேடி வாழ்நாள் எல்லாம் அப்படின்னு ஒரு பாட்டே பாடியிருக்காங்க. பாடியிருக்காங்களா? அப்போ அதுக்காக எல்லா பதினொன்றாம் அதிபதி அப்படி கிடையாது. எல்லா பதினொன்றாம் அதிபதி அப்படி கிடையாது. நிறைய லக்கணங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி கெட்டாதான் யோகம். சரளக்கணக்காரங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி கெட்டாதான் யோகம். அதனால தெரியுமா தெரியாதுங்களா? மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலு லக்கணக்காரங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி கெடணும். இப்படி பல ரூல்ஸ் அங்க இருக்குதுங்க. அப்ப இந்த லக்கணக்காரங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி கெடலாமா?
சொல்லுங்க? கெடக்கூடாது. அப்ப லாபாதிபதி எட்டுக்கு போயிட்டார். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த புள்ளியே லாபாதிபதியா எட்டுக்கு போனா அதிர்ஷ்டம் கிடைக்குமா? அப்ப இந்த ஜாதகர் எப்படி அதிர்ஷ்டத்தை பெறுறது? அதுக்குன்னு ஒரு வாழ்வியல் பரிகாரம் இருக்கும் இல்லையா? எப்படி அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவது அப்படின்னா சிம்பிள். ஒரு ஜாதகத்தில் பதினொன்னாம் இடம் வலுவிழந்து விட்டால் ஒரு சிம்பிள் பரிகாரம், தெருநாய்களுக்கு உணவளிக்கணும். ஃபர்ஸ்ட் பரிகாரம் அதான். ஒரு ஜாதகத்துல பதினொன்னாம் இடம் மட்டும் உங்களுக்கு கெட்டு போச்சுன்னா நீங்க என்ன பண்ணணுங்க? வாயில்லாத ஜீவன்கள், தெருநாய், இந்த தெருவில் இருக்கக்கூடிய பூனைகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? உணவளிக்கணும். பதினொன்னாம் இடம்னாவே தெருநாய். இது முக்கியமா இது யாருங்க? சந்திரனா என்னதுங்க? உணவும் வரும். இது ஒரு பரிகாரம். அவருக்கு அதிர்ஷ்டம் நிறையா வரணும்னா இந்த பரிகாரத்தை கட்டாயமா செய்யணும். அதுக்கு அடுத்தபடியா பதினொன்னாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் போய் என்ன ஆயிட்டாருங்க? எட்டுல போய் மறைஞ்சிட்டார். அப்ப பதினொன்னாம் இடங்கிறது நாம செய்யக்கூடிய பேருதவி, சரிங்களா? மூணாம் இடங்கிறது உதவினா பதினொன்னாம் இடம் இன்னும் உதவியை பெரிய லெவல்ல செய்யறது. அப்ப பதினொன்னாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டார்னா பதினொன்னாம் இடம் பேருதவி. எட்டு என்பது பொதுவாக கெட்டதுன்னு அர்த்தம். என்னங்க கெட்டது அப்படின்னு அர்த்தம். லக்னம்னா தலைன்னு அர்த்தம். அப்ப தலை கெட்டவர்கள், தலையில தான் மூளை, மூளை கெட்டவர்கள் அப்படின்னா யாருங்க? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அப்ப அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கு திங்கட்கிழமை நாளில் சந்திரனுக்கான உணவு வெண்பொங்கல், பச்சரிசி உணவு வெண்பொங்கல். அப்போ மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கு திங்கட்கிழமை நாள் என்ன பண்ணணும்? வெண்பொங்கலை டொனேட் பண்ணிட்டு வரணும். இது ஏன் அப்படின்னு பார்த்தா இதுக்கும் ஒன்று விஷயம் இருக்குது. சந்திரன் இங்கிருந்து எந்த இடத்த பார்க்கறாருங்க? லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தை பார்க்கறாரு? ரெண்டாம் இடம் சாப்பாடு கொடுக்கறதானே. நாலாம் இடத்தை பார்த்தா ட்ரெஸ் கொடுக்கலாம். அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன பண்ணலாம்? உணவு தானம் என்ன பண்ணலாம்? தாராளமாக கொடுக்கலாம். அப்ப இந்த பரிகாரத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா வந்து நம்மளால செய்ய முடியும். புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பது, அதாவது ஒரு சில பேருக்கு இது யோகமா இருக்கும். என்ன சார் இப்படி சொன்னீங்க, நான் சூப்பரா தான் சார் இருக்கணும். பதினொன்றாம் தேதி எட்டுல இருக்கிறவங்களுக்கு, எட்டாம் இடம் சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கு யாருங்க? ஜோதிடர், டாக்டரு, போலீஸு, வக்கீலு, இவங்கெல்லாம் எப்பவுமே எட்டாம் பாவத்தோடய உணர்றவங்க இல்லையா? எட்டாம் இடம்னா கஷ்டம் நஷ்டம், அதை அதில் இருக்கிறவங்க தானே சார் டாக்டரை தேடி வக்கீலை தேடி வருவாங்க. அப்போ வக்கீலு, போலீஸு, டாக்டர், ஜோதிடருக்கெல்லாம் இது யோகமாக வரும். அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அது வராது, போச்சு. அது தேய்பிறை சந்திரன் ஆல்ரெடி கெட்டு போச்சு, எப்படி வரும்? எங்கே மறைஞ்சாலும் கெட்டு, சந்திரன் கெட்டு போயிட்டா, தேஞ்சு போயிட்டா பலன் இல்லை. புரியுதுங்களா? அப்போ முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய புள்ளி எது நீங்க கரெக்டா ஆக்டிவேட் பண்ணுங்க, அதிர்ஷ்டம் வந்துடும். இது ஒண்ணுங்க. அப்போ ஒன்பதாம் இடத்துடைய புள்ளி மட்டும் இல்லைங்க, ஒன்பதாம் அதிபதி நின்ற புள்ளின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஒன்பதாம் அதிபதி நின்ற புள்ளின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது லக்கண புள்ளிக்கு எத்தனாவது? இது ஒன்பதாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் லக்ன புள்ளிக்கு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, யாரா எங்கிறாங்க, அடுத்து உங்களுடைய கையில் இருக்கு. ஓகேங்களா? அது பார்த்துக்க. ஆனா இந்த புள்ளி கட்டாயமாக வேலை செய்தே தீரும். சரிங்களா? செஞ்சு பாருங்க. உங்க ஜாதகத்தில் அது யோகமா இருந்தா சிறப்பாமை. ஒரு சில பேருக்கு இன்னொரு சில கேள்வி கேட்பாங்க, சார் எனக்கு எட்டில் தான் சந்திரன் இருக்குது, நீங்க சொன்ன மாதிரி வக்கீலும் இல்லை, போலீஸும் இல்லை, டாக்டரும் இல்லை, சூப்பரா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? சந்திரன் அவயோகியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கதான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்துல வந்து என்ன இருக்குதுங்க, பலவிதமான நுட்பமான ஆய்வுகளை எல்லாம் நம்ம செஞ்சாதான் அதற்கான விடை என்பது கிடைக்கும். சரிங்களா? சரி ஐயா, ஒரு பத்து புத்தகம் கணேச கணேச எங்க கணேச கிளம்பிட்டாரா? அவர் ஒரு பத்து புத்தகம் எடுத்து வைக்க சொல்லுங்க, ஜோதிட புத்தகம் பத்து புத்தகம், நாலு நான் மறந்துட்டேன், நாலு புத்தகம், பத்துன்னு மறந்துட்டேன், எப்பவும் போல நாலு தானே கொடுக்குறோம், பத்துன்னு சொல்லிடணும். நாலு புத்தகம். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றாம் பாவம். சரி சார், அதிர்ஷ்டம் வருது சார், சம்பாரிச்சிட்டேன் சார், வருமானம் வருது சார், நல்ல அதிர்ஷ்டம் வருது சார், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணேன் சார், எல்லாம் அதிர்ஷ்டம் வருது, பத்து ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ரூபாய் இச்சி கிடைக்குது சார், மிச்சப்படுத்தி வச்சுட்டேன், அதெல்லாம் ஓகே சார், கையில் வந்துருதுங்க சார், ஒரு நாலு நாள் தான் சார் கையில் தாங்க, மறுபடியும் அது காலி ஆயிருது சார். இப்படி வரும் இல்லையா? நம்முடைய எல்லாம் வரும், நீங்கள் சொன்ன மாதிரி பண்ண பணம் வருது, செலவாயிட்டு இருந்து இப்போ மிச்சமாகுது, ஆனால் மிச்சமான காசு ஒரு மாதத்துக்கு மேலே கையில் தங்க வாங்குது, ஒரு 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 வருஷம் இருந்தாலும் எங்கேயோ காலியாகி போயிடுது, ஏதோ ஒரு வகையில் போயின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன வேணும்? பதினொன்றாம் பாவம் வேணும். அப்போ பதினொன்றாம் பாவகத்தினுடைய மையப்புள்ளி எங்க இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய லாபத்துடைய இயக்கம். இப்போ ஒரு லக்கணம் ஒண்ணு எடுத்துக்குவோங்க. ஒருத்தர் வந்து மேஷ லக்கணத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்கணத்துல பிறந்திருக்காரு. அவருக்கு வந்துங்க சார் பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல லக்கண புள்ளி விழுந்திருக்குது அப்படின்னா பதினொன்னாம் இடத்துடைய புள்ளி எங்க விழுவும்? இது பரணி நாளுங்கிறது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய எட்டாவது பாதம், கரெக்டா? அஸ்வினியில நாலு பாதம், பரணியில நாலு, எட்டாவது பாதம். அப்போ இந்த இடத்துல எட்டாவது பாதத்துல லக்கண புள்ளி விழுந்திருக்குன்னா லாப புள்ளி அதே மாதிரி கும்பராசியில எட்டாவது புள்ளி நட்சத்திர பாதம் எதுங்க? எட்டாவது நட்சத்திர பாதம் என்னதுங்க? சதயமா பூரட்டாதி ரெண்டாம் பாதம் இல்லையா? பூரட்டாதி ரெண்டு தானுங்க. இங்க பரணி நாள்னா ஒண்ணு வேண்டியது இல்லைங்க, சிம்பிள் தான். பரணி நாளுங்கிறது இந்த லக்கணத்துல எத்தனாவது பாதம்? எட்டாவது பாதம். அதே மாதிரி லக்கணத்துக்கு லாபம் எத்தனாம் இடம்? பதினொன்னாம் இடம். அப்ப இந்த பதினொன்னாம் இடத்தில் எட்டாவது பாதம் எது? இந்த ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரம் எட்டாவது பாதம் எதுங்க? பூரட்டாதி ரெண்டு தானே? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூரட்டாதி ரெண்டு தானே? அப்போ இவருடைய பதினொன்றாம் இடத்தினுடைய அந்த மைய புள்ளி என்பது, லாபத்தை குறிக்கக்கூடிய புள்ளி என்பது எந்த கிரகம்? பூரட்டாதியினுடைய அதிபதி குருதான். அப்ப இவருக்கு லாபத்தை வலிமையாக கையில் எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற கிரகம் யாருங்க? குரு. குரு யாருங்க லக்கணத்துக்கு? ஒன்பதாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் குரு. லக்ன சுபர் இல்லையா? பன்னெண்டாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம். என்னைக்குமே ஒரு கிரகம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா ஒரு சுபகிரகம் வந்துச்சுன்னா மறைவு ஸ்தானம் இன்னொரு ஸ்தானமா இருந்தாலும் பெரிய தோஷம் கிடையாது. அந்த திசையில பாதிக்கும், பன்னெண்டாம் இடம் பாதிப்பு வரும். ஆனா பொதுவா ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறவர் ஒண்ணு வேண்டாங்க சார், இவர் ஜாதகத்துல வக்கரம் அடையாம நல்ல நிலைமையில அஞ்சுல இருந்தார் அப்படின்னா இந்த ஜாதகர் இந்த குருவை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக லாபத்தை சந்திப்பார். அப்ப குருவுனா என்ன பண்ணலாம்? யாரு குரு? ஒன்பதாம் அதிபதி குரு. நல்லா பாத்துக்க, ஒன்பதாம் இடம்னா கோவில். ஒன்பதாம் இடம் என்பது கோவில். அப்ப கோவில் எந்த கோவில்? குருவுக்கான கோவில் சொல்லுங்க பார்க்கலாம். குரு ஏங்க சார் அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் போறீங்க, நம்ம ஊருக்குள்ளேயே இருக்குது திருச்செந்தூர். ஓகேங்களா? அப்ப இந்த ஜாதகர், ஆனா குரு நல்லா இருக்கணும், வக்கரமாகாம லோ டிகிரிக்கு போகாம அருமையான நிலையில் இருந்தார்னா இந்த ஜாதகர் ஒன்பதாம் இடம் கோவில் அப்படிங்கும் போது திருச்செந்தூர் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரும்போது என்ன ஆகும்? அந்த லாபத்துடைய சூழ்நிலைகள் நிச்சயமாக அதிகரிக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகரிக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமா ஒன்பதாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதியா இருக்கிறதுனால பன்னெண்டாம் இடங்கிறது வெளி மாநிலம், வெளிநாடு, பிறந்த ஊர் விட்டு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் இருந்தாலும் ஒன்பதாம் இடம்னாவே நீண்ட தூர பயணம். பன்னெண்டாம் இடம் வெளிநாடு, அதுவும் தூரத்தை தான் காட்டுது. அப்போ வெளிநாட்டில் போய் இருந்தாருன்னா அவருக்கு பெரிய யோகம் வருமோ வராதா? காசை சம்பாரிச்சு மிச்சப்படுத்துவாரா மிச்சப்படுத்த மாட்டாரா? நிச்சயமா மிச்சப்படுத்துவார். ஆனா ஒரு விஷயம், அவயோகிய போயிட்டாருன்னா, சார் நீங்க சொன்னீங்கன்னு திருச்செந்தூர் போனேங்க சார், போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடாது. குரு அவயோகியாக போயிருந்தால் அது தோஷம். அப்ப நாம என்ன பண்ணிருக்கணும்? இந்த ஜாதகத்துல அவயோகி தோஷத்தை நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? குருஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். அப்படி செல்லும்போது என்ன ஆகுங்க? அவருக்கான யோக பலன்கள் என்பது நிச்சயமாக நடக்கும். ஓகே சார், எனக்கு குரு இங்க இல்லை சார், இந்த பதினொன்றாம் இடத்தினுடைய மையப்புள்ளி இயக்கக்கூடிய குரு இங்க இல்லை, ஒருவேளை எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன சார் பண்றது? குரு எட்டில் இருக்கிறார் என்றால் என்ன பண்ணலாம்? கெட்டு போயிட்டாரு, இவர் எப்படி இயக்கிறது? கேள்வி வரும் இல்லையா? ஒன்பதாம் அதிபதி எட்டுக்கு போயிடுச்சு சார், இப்ப என்ன பண்ணி சார் இதுக்கான பரிகாரத்தை நம்ம வந்து சரி பண்ண முடியும்? ஒன்பதாம் அதிபதிங்கிறவரே எட்டுக்கு போயிட்டார், ஒன்பதாம் அதிபதியே எட்டுக்கு போயிட்டார். இப்ப என்ன பரிகாரம் அப்படின்னா சிம்பிள் தான்.
ஒன்பதாம் இடம் என்னங்க? கோவில். எட்டாம் இடம் என்னங்க? கழிப்பறை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்பதாம் இடம்னா கோவில், எட்டாம் இடம்னா கழிப்பறை. கோவில்களுக்கு கழிப்பறை கட்டி தர வேண்டும். எத்தனையோ கோவில் இருக்குதுங்க, எத்தனையோ கோவில் நம்முடைய கிராமப்புறங்களே இருக்குது. ஒரு அவுட்டரில் கோவில்களுக்கு என்ன பண்ணணும்? கழிப்பறை கட்டி தரணும். ஒன்று அப்படியும் செய்யலாம். சார் எனக்கு கழிப்பறை கட்டி தரவங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கிறாருன்னா ஒன்பதாம் இடம் என்பது யாருங்க? கோவில். ஒன்பதாம் இடம்னா ஸ்கூலு. ஒன்பதாம் இடம் கோவில் வரும், ஒன்பதாம் இடம் ஸ்கூலும் வரும். அப்போ ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கிறாருன்னா என்ன பண்ணலாம்? அந்த கோவில் சுத்தம் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஐயா வாங்கய்யா, நன்றிங்க. சரிங்க. கோவில் சுத்தம் செய்பவர்களுக்கு என்ன பண்ணலாம்? ஹெல்ப் பண்ணலாமா? என்ன ஹெல்ப் பண்ணலாம்? சரிங்க வாங்க. குரு எந்த இடத்த பார்க்குதுங்க? ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்களா? அப்ப ரெண்டாம் இடம் என்னங்க? பணம். அல்லது ரெண்டாம் இடம் சாப்பிட்ற பொருள் ஏதோ ஒன்று. அப்போ அவ என்ன பண்ணணும்னா, இந்த குருடா சாப்பிட்ற பொருள், சார் குருவுக்கான சாப்பாட்டு பொருள் என்ன? நீங்க மத்தியானம் சாப்பிட்ருப்பீங்க, நெய் லட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கழிப்பறை சுத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் நெய் லட்டும். ரெண்டாம் என்ன பணம். குருனா எத்தனைங்க நம்பர்? இங்க இதே தான் வருது. நம்ம நம்ம இதுக்கு வந்து அஞ்சு தான் வரணும், அஞ்சு தான் குரு. ஓகேங்களா? அப்போ நீங்க கோவில் சுத்தம் செய்யக்கூடியவர்களுக்கோ அல்லது பள்ளிக்கூடம் சுத்தம் செய்பவர்களுக்கோ வியாழக்கிழமை நாளில் நெய் லட்டும் ஐம்பது ரூபாய் பணமும் கொடுத்து பாருங்க, இந்த லாபம் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்படியும் பண்ணலாம். சார் நான் வந்து இதுவே தோஷங்க, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் எவ்வளவு தோஷம்? ஒன்பதாம் அதிபதி எட்டுக்கு போனது தோஷம். நான் பன்னெண்டாம் அதிபதி எட்டுக்கு போவீங்களா? வெளிநாட்டில் போய் ஜெயிக்க முடியுமா? ஒன்பதாம் இடம் எட்டுக்கு போகிறதே தப்பு. பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாட்டில் போய் ஜீவனம் பண்ணுறது. அது எட்டுக்கு போனால் ஜெயிக்க முடியுமா? சுத்தமாக ஜெயிக்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறது? வேற வழி இல்லை சார், நான் வெளிநாட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கிறனால இப்போ சொன்ன பரிகாரம் அதுக்கு செஞ்சுக்கலாம். பன்னெண்டாம் அதிபதி எட்டில் இருந்தால் என்ன பரிகாரம் செய்வீங்க? வெளிநாட்டில் இருக்கிறார், பன்னெண்டாம் அதிபதி எட்டுக்கு போகிறது நல்லதுதான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லதா? பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாட்டு ஜீவனம், அது நல்லதா? நல்லதில்லை. அப்போ என்ன உதவி பண்ணணும்னா, பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள். பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள். அப்போ அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமை நாளில் ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுக்கலாம். மாசம் ஒருக்கா கொடுக்கலாம். கொடுக்கலாமா? கூடவே நெய் லட்டு அவருக்கு சேர்த்து கொடுங்க, தப்பு. இது வந்து வெளிநாட்டு இருக்கிறவங்களுக்கு. ஆனால் உள்ளூர் இருக்கிறவங்களுக்கு இது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. உள்ளூரில் இருக்கிறாங்கன்னா அந்த கழிப்பறை சுத்தம் பண்ணுறவங்களுக்கும், யாரு கோவிலில் கழிப்பறை சுத்தம் பண்ணுறவங்களுக்கும், ஸ்கூலில் கழிப்பறை சுத்தம் பண்ணுறவங்களுக்கும் என்ன பண்ணலாம்? உதவிகள் செய்து வரலாம். சரிங்களா? அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தினுடைய மையப்புள்ளி எது, பதினொன்றாம் இடத்தினுடைய மையப்புள்ளி எது, அந்த மையப்புள்ளி எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திராதிபதி ஜாதகத்தில் யார், உங்கள் லக்கணத்துக்கு யார், அவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்து அதை நீங்கள் கரெக்டாக இயக்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக பெருகும். நன்றி.
ஓகேங்களா? எல்லாருக்கும் ஓகேங்களா? புரிஞ்சிச்சிங்களா? ஒன்பதாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தை இருக்கிறது புரிஞ்சுங்களா? இதே மாதிரிங்க சார், இந்த ஒரு விஷயத்துக்கு இல்லைங்க, நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் இதுக்கான விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். நான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கிறேங்க, அந்த புள்ளி மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ லக்னம் பதினொன்றாம் இடங்கிறது புள்ளி சொல்லியிருக்கிறேன். பதினொன்றாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பாரா இருக்காருங்களா? ம் சரிங்க. ஆ அது ஓகே. ஏன்னா எட்டாம் இடங்கிறது பிரச்சனை. வெளிநாட்டிலே இருக்கிறாருன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதா இருந்தால் அது யோகமா மாறிடும். அவ்வளோதான் விஷயம் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம ஜாதகத்துல இந்த பதினொன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் புள்ளியும் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்பதாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்துக்கோங்க, பதினொன்றாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதையும் நாம் என்ன பண்ண முடியும், இயக்கி நம்மால் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை அடைய முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்முடைய கருத்தரங்கில் இது போன்று ஒவ்வொரு மாதமும் இலவச வகுப்புகள் ஒரு மணி நேரம் நடக்கும். இன்னைக்கு கொஞ்சம் டைம் போதாத காரணத்தினால இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கருத்தரங்களை கலந்துக்கிட்டு உங்களுடைய உங்களுக்கான விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நல்ல பல சேவைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு சேவையை வழங்க காத்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் எங்களுடைய அறக்கட்டளையில் இணைந்து பணியாற்றி ஒரு சிறப்பான நிலையை அடைய வேண்டும் என்று இந்த இறைநிலையும் பிரபஞ்சத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.